குற்றவாளிகள் வந்து அச்சப்படுகிற அளவுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்கணுங்க. அந்த நடவடிக்கை இல்லாத காரணம். நீங்கள் பல்லு போன பாட்டி இல்லை பச்சிளம் குழந்தையிலேருந்து எல்லாரும் கற்பழிப்படுறாங்கன்னு செய்தி வருது. காவல்துறை கண்காணிப்பு குறைவாக இருக்கலாம். ஒன்று குறைவாக இருப்பதுக்கு காரணம் காவல்துறை எல்லாம் மேல் அதிகாரிகள் சரியில்லைன்னு சொன்னால் அது காரணம் முதல்வர் சரியில்லை.
ம்.
கஞ்சா வந்து புழக்கம் அதிகமாக இருக்குது. திமுகவை சேர்ந்தவங்க விற்கிறாங்க அல்லது விற்க உடனே இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க இந்த போதை கலாச்சாரம் பெரிய காரணத்திலேயே இந்த மாதிரி கற்பழிப்பு, பெண்களுக்கான பாலியல் சீண்டல் அதிகமாகிட்டே வருதுங்க. உண்மையே இந்த ஆட்சி நீடிச்சுன்னா குற்றங்களை நீங்கள் குறைக்க முடியாது. பீகார் மாதிரி ஆயிருங்க தமிழ்நாடு. இல்லைங்க, முதலமைச்சர் வந்து என்ன எழுதி தர்றாங்களோ வாசிப்பார், அவ்வளோதான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்துல தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் இப்பதான் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் வந்து பார்த்துருப்போம். அதுக்கு நடுவுலயே நிறைய கேசஸ், முக்கியமான கேசஸ்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ அடுத்த கட்டமா உலுக்கி இருக்கிற ஒரு விஷயமா கோவையில பதிவாக இருக்கக்கூடிய இந்த பத்தொன்பது வயசு கல்லூரி மாணவிக்கு நடந்திருக்கக்கூடிய கொடூர சம்பவம்.
ஆமாம்
தமிழகம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நகரமா மாறிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு பொதுமக்களும் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க சார். இதை பத்தி உங்களோட பார்வை?
சார், அதாவது முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு முக்கியமான துறை காவல்துறை. அந்த துறைக்கு சுதந்திரம் முழுமையாக இல்லை. ஏன்னா குற்றவாளிகள் வந்து அச்சப்படுகிற அளவுக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்கணுங்க. அந்த நடவடிக்கை இல்லாத காரணம். இப்படி அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த போதே யார் அந்த சாருன்னு கேள்வி எழுப்பினோம். இந்த ஞானசேகரன் கூட ஒரு நாள் விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டு திரும்ப அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ எதிர்கட்சிகளோட கடுமையான போராட்டத்தின் காரணமாக தான் கைது பண்ணாங்க. இப்போது அதுக்கு பிறகு நீங்கள் பல்லு போன பாட்டி இல்லை பச்சிளம் குழந்தையிலேருந்து எல்லாரும் கற்பழிப்படுறாங்கன்னு செய்தி வருது. உண்மையிலே அபத்தமான ஒரு செயல், ஒரு அபாயகரமான செயல். இதுக்கு முற்றுப்புள்ளியே இல்லை. காரணம் என்ன, இந்த நிர்வாகம் சரியில்லை. முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியுதில்லை, அவர் கவனத்துக்கு போகிறதில்ல, அவர் கீழ் உள்ள அந்த துறை வந்து சரியாக நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. எனவே தான் இந்த நடக்குது. உண்மையிலே கோவையில் நடந்து மிக கொடூரமானது. குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவாங்க, கைது பண்ணுவாங்க, இருப்பாங்க. ஆனால் மேலும் உருவாகாமல் பாதுகாக்கணுங்க. அதுக்கு இந்த அரசு செய்வது கடினம் தான்.
இப்ப அந்த கோவை சம்பவம் நடந்திருக்கிற இடமே கரெக்டா கோவை ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு வளாகத்துல தான் நடக்குது.
பின்னாடி
ஆக்சுவலா ஏர்போர்ட்டை சுத்தி செக்யூரிட்டிஸ் எப்பவுமே ஜாஸ்தி இருக்கிறத நம்ம பார்க்கணும், சர்வைலன்ஸும் இருக்கும்.
இருப்பாங்க இருப்பாங்க கேமரா இருக்குங்க, எல்லா வசதியும் இருக்குது. ஆமாம்
அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த ஆக்சுவலா இது வந்து ஒரு பிளான் பண்ணியே பண்ண மாதிரி இருக்கு. அதாவது யாராவது சிக்குவாங்க இந்த இடத்துக்கு போனா அந்த அந்த டைம்ல அந்த ஆக்சுவலா ஒரு ஒரு நிறைய ஏக்கர் சார்ந்த ஒரு கிரவுண்டுன்றாங்க, நிறைய தப்பான விஷயங்களுக்கு இந்த பசங்கெல்லாம் யூஸ் பண்ற ஒரு இடம்ன்றாங்க.
ஆமாம் ம் ம் ஆமாம் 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 ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அங்கே நம்ம போனா யாராவது சிக்குவாங்க, நம்ம யூஸ் பண்ணிப்போம் அப்படின்ட்டு அந்த நபர்கள் போன மாதிரி தான் வந்து இருக்கு. காவல்துறை இந்த மாதிரியான இருக்கிற முக்கிய இடங்கள்ல தானே சர்வே பண்ணணும், சர்வேலன்ஸ் கொடுக்கணும். அது மிஸ் ஆனதே இதுக்கு ஒரு கிரைமோட முக்கியமான ஒரு இடமா பார்க்கப்படுது சார்.
இப்போ மாவட்ட ஆட்சி அலுவலகம், நீதிமன்றம், விமான நிலையங்கள், இந்த மாதிரி முக்கியமான இடங்களில் காவல்துறை கடுமையான பாதுகாப்பு வச்சுருப்பாங்க எப்பவுமே.
ம் ம்
நீங்கள் அப்படியெல்லாம் அத்துமீறியோ அவன் வெளியே போக முடியாது.
ம்.
அதே மாதிரி அரசு கல்லூரியில் பாதுகாப்பு இருக்குங்க, தனியார் கல்லூரியோட பாதுகாப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ எல்லாமே கேமரா மட்டும் இல்லை, ஆட்கள் நியமிச்சிருப்பாங்க.
ம்.
ஆனால் இது வந்து எப்படி பண்ணாங்கன்னா ஆட்சி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளவு முக்கியமான இடத்துல, ஏன் கோயம்புத்தூர் பக்கம் சூலூர் இருக்குங்க, ஏர்போர்ட்ஸ் உள்ள இடம், முக்கியமான இடம்.
ம். ம்.
அதனால் பொதுவாக சூலூர் தாண்டி பாதுகாப்பு அதிகமாக தான் இருக்குது.
ம். ம். ம்.
எங்கள் போர்டே போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து முக்கியமான இடம்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இதை மீறி பண்ணுறான்னு சொன்னால் காவல்துறை கண்காணிப்பு குறைவாக இருக்கலாம்.
ம்.
ஒன்று குறைவாக இருப்பதுக்கு காரணம் காவல்துறை எல்லாம்.
ம்.
அவங்களுக்கு நீங்கள் போய் பாருன்னு சொன்னால் பார்ப்பாங்க. மேல் அதிகாரிகள் சரியில்லைன்னு சொன்னால் அதுக்கான முதலமைச்சர் சரியில்லை.
ம்.
இப்போ முதலமைச்சர் வந்துங்க எந்த காலம் முக்கியமான இடமோ பாதுகாக்கப்பட இடமோ அதை இவர் கவனத்துக்கு போகாமே நடக்குது.
ம். ம். ம்.
முதலமைச்சருக்கும் தெ சிறப்பு தெரியல. இன்னொன்று, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் பொதுவாகவே நீங்கள் நீங்கள் முதல்ல குறிப்பிட்டீங்க, அதாவது இப்போ மாணவர்கள் இளைஞர்கள் எல்லாருமே கஞ்சா குடிக்கிறதுக்கு,
ம்.
அந்த டாஸ்மாக் சாரி குடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற இடமா மாறிடுச்சு எல்லாமே.
ம்.
அப்போது அந்தளவுக்கு ஒரு அச்ச உணர்வே யார்ட்டையுமே இல்லைங்க. இப்படி உள்ள நுழையும் போதே கேட்பாங்க, எங்கே போகிறேன்னு கேட்பாங்க, வண்டியை செக் பண்ணுவாங்க, மூணு பேர் போக முடியாது, எல்லாமே கேட்பாங்க. இப்போ எதுவுமே கேட்குறதே இல்லை.
ம்.
அப்போது காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருப்பது தான் காரணமே. காவல்துறை மேலே குறை சொல்ல முடியாது, காவல்துறை மிக சிறப்பாக செய்வாங்க. ஆனால் காவல்துறையினுடைய கைகள் கட்டப்பட்டு நிர்வாகத்தில் உள்ளவர்களுக்கு இந்த மாதிரியான அக்கறை என்பதுதான் முக்கியமான காரணம்.
இப்ப இந்த கோவை சம்பவமா இருக்கட்டும், இந்த ஞானசேகரன் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கா வந்திருக்கட்டும், எல்லாத்துலயுமே இந்த சம்பவங்களை பண்ணியிருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகள் போதையில இருந்திருக்காங்க அப்படின்றதுதான் தெள்ள தெளிவா வந்து தெரியுது.
ம் ஆமாம்
இப்ப இந்த கோவை நடந்ததுலயே அவங்க வந்து மது குடிச்சா, அதாவது அது பக்கத்திலேயே ஒரு பத்து மணிக்கு மேலேயுமே அந்த கடை வந்து செயல்பட்டுட்டு வந்திருக்கு, அதுல குடிச்சிட்டு தான் போயிருக்காங்க.
ஆமாம், கடை விற்பனை ஆகிட்டு இருக்குது.
இது ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது சார்.
இல்லைங்க, நீங்கள் வெறும் இந்த சாராயம் அப்படின்னு மட்டும் நீங்கள் கடத்த முடியாது. நீங்கள் கஞ்சா வந்து புழக்கம் அதிகமாக இருக்குது.
ம்.
நீங்கள் சாதாரணமாக ஒரு, நான் ஊர் சொல்ல விரும்பல, நிறைய சிக்கலாயிரு.
ம், ம், ம்.
ஒரு ஊரில் ஒரு காவல்துறையில் பொறுப்பு வைக்கிற ஒரு குடும்பத்திலே விற்கிறாங்க. ஏன்னா சமீபத்தில் அவங்களே பிடிச்சாங்க, பிடிச்சிட்டு அப்போ விட்டாங்க எங்கள் ஊர் பக்கத்துலேயே.
ம். ம்.
அப்போது அந்த கஞ்சாங்கிறது எளிய மக்கள் வரைக்கும் போயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் சாராயம் குடிச்சோம்னா ஒரு மாதிரியான ஸ்மெல் வரும், அல்லது வந்து விவரம் தொந்தரவு வரும்.
ம். ஆமா.
ஆனால் கஞ்சாங்கிறது யாருக்குமே தெரியாது.
ம்.
அதாவது அந்த இப்போ நீங்கள் க சாராயத்தை விட மதுபானத்தை விட கூடுதலான போதை வரும்னு சொல்கிறாங்க. அப்போது என்னதுன்னா இது வந்து விலையும் குறைவு, நீண்ட நேரம் போதைன்னு சொல்கிறாங்க. அப்போது இதை வந்து புழக்கத்தில் வர்றதுக்கு ஆளுங்கட்சி ஆதரவோடு இயங்குற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இதை கட்டுப்படுத்துவதற்கு தயாராக மாநில அரசு இல்லை. காரணம் என்ன, திமுகவை சேர்ந்தவங்க விற்கிறாங்க, அல்லது விற்கிறதுக்கு உடனே இருக்கிறாங்க. நீங்கள் எல்லா காவல் நிலையத்திலும் பாருங்கள், நீங்கள் இந்த ரெக்கார்டு எடுத்து பாருங்கள், ஒரு நாலு வருஷத்தில் எல்லா காவல் நிலையத்திலும் கஞ்சா வழக்கு கட்டாயமாக இருக்குது, கம்பல்சரி இருக்குது.
ம்.
அப்போது இதுக்கு ஆணிவேர் யாருன்னு உணர்ந்து கொண்டு அதை வந்து அறுப்பதற்கான முயற்சியை இந்த அரசு எடுக்கவே இல்லை. வெளியிலேருந்து வருது, வெளி மாநிலத்தில் வருதுன்னு சொல்கிறாங்க ஒழிய எப்படி வர முடியும் உள்ள வந்து? இப்போது ஒரு புழக்கம் சொன்னால் ஒரு கிராமத்தில் பத்து பேருக்கு போகும்போது யார் விற்கிறாங்கன்னு செய்தி தெரிஞ்சிருங்க.
தெரியாமல் செய்ய முடியாது. அப்போது இதை வந்து காவல்துறை ஏன் தடை கண்டுக்காம போகுதுன்னா, ஆளுங்கட்சியுடைய தயவோடு இது நடைபெறுகிறது. முழுக்க முழுக்க இந்த போதை கலாச்சாரம் பெரிய காரணத்திலேயே இந்த மாதிரி கற்பழிப்பு, இந்த மாதிரி பெண்களுக்கான பாலியல் சீண்டல் அதிகமாகிட்டே வருதுங்க. எனவே இந்த அரசு மிகப்பெரிய தோல்வியில் முடிந்திருக்கிறது. இருபத்தாறில் இந்த ஆட்சி போனால் மட்டும்தான் தமிழ்நாடு பாதுகாக்கப்படும்.
இப்ப தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக இந்த சம்பவங்கள் நடக்குது. முக்கியமா இப்ப பெருசா எல்லாரும் பேசினது அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு. அதுக்கு நடுவுலயே வந்து திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு சிறுமிய ஒருத்தர், இப்படி எல்லா வயசுல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நடக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம், சரிங்க. பாலியல்,
திமுக அரசு இத ஏன் ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வருது. பட் திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது பெண்களுக்கான ஆட்சி, ஆயிரம் ரூபாய் நாங்க கொடுக்குறோம், பெண்களோட வாழ்வாதாரத்தை நாங்க தான் உயர்த்துறோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், இலவச பஸ் பயன் தரோம். ஆமாம்.
அப்படி அவங்க வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்,
பட் ஆப்போசிட்டா இதெல்லாம் நடக்கிறது இல்லையா?
அதான் நான் சொல்லணும். அதுங்க முதலமைச்சர் வந்து உண்மையிலேயே யோசிக்கணுங்க. இப்போ நீங்கள் பெண்களுக்கான ஆட்சியா? இப்போ நீங்கள் கற்பழிப்பு அதிகமாக நடக்குது, பாலியல் சண்டை அதிகமாக நடக்குது, சட்ட ஒழுங்கு, அது இன்னும் குறிப்பாக கொலை அதிகமாக நடக்குது.
ம்.
பார்த்துருப்பீங்க, மேற்கு மண்டலத்தில் கொலை கொள்ளை அதிகமாக நடக்குது.
ம். ம்.
ஒரே வீட்டில் மூணு பேர் இறந்தாங்க. இந்த மாதிரி ஆறு இடத்துல நடந்தது மாதிரி.
ம். ஆமா.
நீங்கள் இது வரைக்கும் வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி எட்நூற்றி பதினாறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க பல காரணங்களால்.
ம். ம்.
அப்போது இதை வந்து முதலமைச்சர் ஆய்வு பண்ணணுங்க. எந்தெந்த மாவட்டங்களில், எந்தெந்த பகுதிகளில் எந்த பலகீனமாக இருக்குது, காவல்துறை ஏன் இப்படி வந்து நடவடிக்கை எடுக்கலைங்கிறத அவர் ஆய்வு பண்ணணும்.
ம்.
முதலமைச்சர் இடத்துல எல்லாமே நல்லாட்சி பண்ணுறீங்க, திராவிட மாடல் ஆட்சி, இந்தியாவுக்கு முன்மாதிரி ஆட்சின்னு சொல்லி போடுறாங்க. சொல்லிட்டு இந்த மாதிரி நடக்கிற போது இது நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா அந்த ஆட்சிக்கு மைனஸ் ஆயிரம் பயப்பட்டு யாரும் சொல்கிறதே இல்லை. அல்லது முதலமைச்சர் திரு கருணாநிதி சரியாக தவறோ பத்திரிக்கை படிப்பார், செய்தி சேகரிப்பார், அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பார். ஆனால் திரு ஸ்டாலினுக்கு அறவே அந்த அந்த அடிப்படை அந்த அறிவுன்னு சொல்லி தப்பாக நினச்சுவாங்க, அடிப்படை தன்மையாக அப்படி இல்லை.
ம். ம்.
எனவே ஸ்டாலினால் இந்த ஆட்சியை நடத்தவே முடியாதுங்க. அதே உதயநிதிக்கு பொழுதுபோக்கிற வேற ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, அவருடைய வலைதளங்களில் இப்படி போட்டெல்லாம் வந்தது.
ம். ஆமா.
அப்போ அந்த மாதிரி பொழுதுபோக்கிற அம்சத்தோடு இயங்குகிறார் ஒழிய இவர் மக்களுடைய வாழ்க்கையோடு இணைந்து இயங்க வேண்டிய அக்கறையே இல்லைங்க. உண்மையே இந்த ஆட்சி நீடிச்சுன்னா குற்றங்களை நீங்கள் குறைக்க முடியாது. பீகார் மாதிரி ஆயிருங்க தமிழ்நாடு. தமிழ்நாடு அமைதி பூங்கா இருந்தது, சட்ட ஒழுங்கு சரியாக இருந்தது, அம்மா காலத்தில் கட்டுப்பாடாக இருந்ததுங்க. ஒரு சிறு தவறுனா பயப்படுவாங்க. ஆனால் எனக்கு பயங்கிறதே சுத்தமாக இல்லாமல் போனதுக்கு காரணம் முதலமைச்சர் சரியில்லை.
ம்.
தலைமை சரியாக இருந்தால் மட்டும்தாங்க கீழே வாங்கி இயங்குவாங்க. தலைமைக்கு ஒன்றுமே தெரியலன்னு சொன்னால் யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்வாங்க. அப்போ இன்னொன்று, உதயநிதி, சபரீசன், துர்கா ஸ்டாலின் இப்படி நான்கைந்து பேர் முதலமைச்சர் மாதிரி தன்னை பாவிச்சு கொண்டு வேலை செய்ய ஒரு காரணம்ங்க.
ம்.
முதல்ல அந்த கஞ்சா புழக்கம், இன்னும் பல போதைப் பொருட்கள் புழக்கமெல்லாம் அதிகமாகிடுது. இந்த வெளிமாநிலத்திலேருந்து திமுக சேர்ந்தவரே விற்கிறாங்கிறத நான் உதாரணமாக பார்த்தேன். ஒரு நபர் பிடி பிடிவிட்டார். அவர் பேர் என்னங்க? சாம்பர் சாதி அயலக அணி பொறுப்பாளர் அவர் தான். இப்போ ரெண்டாயிரம் கோடி அளவுக்கு சம்பாதிச்சான்னு சொன்னால் அவன் எவ்வளவு ஒரு வலை மாதிரி இருக்கு பாருங்களா. அப்போ இது வந்து முதலமைச்சருக்கு தெரியாமல் நடக்கிறதா, அல்லது முதலமைச்சருக்கு நிர்வாகம் பண்ண தெரியலையா, அல்லது யாரோ இயக்கிறாங்கன்னு தெரியல. மொத்தத்தில் இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சி இல்லை, திமுக குடும்பத்து மக்களுக்கான ஆட்சியாக மாறிவிட்டதுங்க.
இப்ப இந்த சம்பவமா வந்திருக்கட்டும், ஞானசேகரன் சம்பவமா வந்திருக்கட்டும், பல்வேறு பெண்களுக்கு எதிராக இல்ல கொலை குற்றங்கள் நடக்கிறதா வந்திருக்கட்டும், இந்த குற்றம் புரிஞ்சிருக்கிற நபர்கள் எல்லாருமே இதுக்கு முன்னாடியே கிரைம் எல்லாம் பண்ணிக்கிட்டு ஒரு கொலை குற்றவாளியோ பாலியல் குற்றவாளியோ ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸா இருக்கிறவங்க தான் பெயில்ல வந்து வெளியே. இப்ப இந்த பசங்களே கோயம்புத்தூர்லயே பெயில்ல வந்திருக்கிற பசங்க தான் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் வந்தோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஞானசேகரன் சம்பவத்திலையும் பார்த்திருக்கோம், அது நடந்திருக்கு.
அது அப்படித்தான். ஆமாம், குண்டாஸ் போகிற அளவுக்கு குற்றம் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆமாம்
இது அரசாங்கமே தவறுதா? இவங்க மேல மேபி அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருந்தா முன்னாடியே இந்த சம்பவமே அரங்கேறி இருக்காது. அந்த ரெண்டு பசங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் அரங்கேறி இருக்காது.
ஆமாம் ஆமாம்.
இதையெல்லாம் அரசாங்கத்தோட பார்வையிலே இதெல்லாம் நடந்துட்டு இருக்கான்ற ஒரு கேள்வி வந்து எழுது.
இல்லைங்க, காவல்துறை காவல் நிலையத்தில் ரெக்கார்டு இருக்குது, மெயின்டைன் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ ஒரு வில்லேஜ், இப்போ எங்கள் ஊர் வந்து தாயம்பாளையங்க. இப்போ அது சார்ந்த பகுதியில் பத்து ஊர் இருக்குது.
ம்.
அப்போ அந்த காவல் நிலையத்துக்கு உட்பட்ட பகுதியில் யார் எத்தனை பேர் வசிக்கிறாங்க எல்லா லிஸ்ட்டும் வந்துருக்கு. ஆண்கள் அளவு, பெண்கள் அளவு, எத்தனை காலேஜ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, எல்லா கோயில் இருக்குது, எல்லாம் போட்டிருப்பாங்க. அப்போ யாரெல்லாம் குற்றவாளி ஒரு பதிவேடாக வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட கொலை பண்ணவங்க யார், கொள்ளையடிச்சவங்க யார், பதிவேடாக வந்துருக்கு. அவங்க கண்காணிப்பாங்க. அப்போ இப்போ வந்து அன்னைக்கு கூட அந்த சிசிடிவியெல்லாம் இல்லை, இப்போ எல்லாமே இருக்குது. அப்போ தினசரி வரக்கூடிய வாகனம் என்ன, எந்த ஊரில் யார் வர்றது, எல்லாம் உளவுத்துறை வந்துங்க கடுமையாக இருக்கணுங்க. ஏன்னா உளவுத்துறை மக்களோட இருந்துக்கிட்டு மக்கள் மூலமாக செய்தி சேகரித்து வெளிப்படுத்துவாங்க. இது எதுவுமே இப்போ ஆட்சியில் இல்லைங்கிறது உண்மை. அப்போது இப்போ என்னாச்சுன்னா, இப்போ வந்து சரியான தகவல் போய் சொல்கிறதில்ல. இரண்டாவது விஷயம் வந்து அப்படி தகவல் போனால் கூட யாரும் தடுத்துடுறாங்க. திமுக ஆட்சியில் யாரோட தலையீடு அதிகமாக இருக்குது உண்மை.
ம்.
அப்போ குற்றவாளிகள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ நீங்கள் ஏற்கனவே குற்றம் செய்யப்பட்டவங்க குண்டாசில் போகக்கூடிய அளவுக்கு தவறு செஞ்சவங்க தான் தவறை மேலும் செய்கிறாங்க. அப்போது நீதிமன்றத்தில் கொண்டு போய் கடுமையான தண்டனை வாங்கி கொடுத்தீங்கன்னா பயம் வருங்க. நீங்கள் ஆறு மாதம் ஜாமீன் வந்துடுறாங்க. இப்போ என்ன ஜெயில் தானே, ஆறு மாதம் வந்துடலாம் தைரியம் வந்துருச்சுங்க இப்போ. அதனால் நடவடிக்கையும் இல்லை. அப்போ அது குற்றவாளியை வந்து அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு அரசாங்கமும் முயற்சி பண்ணுறதில்லை. எனவே அது குற்றம் பெருகிட்டே வருவங்களை குற்றம் குறைக்க வாய்ப்பே இல்லைங்க.
அதே மாதிரி திமுக தரப்புல இருந்து இவங்க ஆட்சிக்கு வந்ததே நாங்க வந்தா மதுவை ஒழிச்சிருவோம், போதை பழக்கத்தை வந்து ஒழிச்சிருவோம்.
ஆமாம், கலாச்சாரத்தை ஒழிப்போம்
கனிமொழி அவர்கள்லாம் உறுதியாவே பேசின அந்த காணொலியெல்லாம் வந்து பார்த்திருப்போம்.
சொன்னாங்க.
பட் பெண்களுக்கு எதிராக இவ்வளவு அநீதிகள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு பெரிய கேஸா நம்ம பார்த்துக்கிட்டே வந்து வந்திருக்கோம். பட் அவங்க தரப்புல இருந்து எதுவுமே பேசாம வந்திருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தை மட்டும் சட்ட பேரவையில எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அட்ரஸ் பண்ணதுனால பேசினார்.
ஆமாம்,
இதெல்லாம் தவிர்த்து மற்ற பிரச்சனைகளுக்கு அவங்க என்ன விளக்கம் சொல்றாங்கன்னே தெரியாம வந்து இருக்கே சார்.
இல்லைங்க, முதலமைச்சர் வந்து என்ன எழுதி தர்றாங்களோ வாசிப்பார், அவ்வளோதான். இப்போ நீங்கள் எடப்பாடியார் வந்து சட்ட ஒழுங்கு பற்றி போன முறை கூட்டத்தில் ரெண்டரை மணி நேரம் பேசினார்.
ம். ம்.
ஆனால் அது அது வந்து வெளியே செய்தியே வரல.
ம்.
இப்போ அதே மாதிரி கள்ளச்சாராய சாவு நடந்தபோது கனிமொழி பேசவே இல்லை.
பேசலாம். ஆமா.
அதாவது கண்டிக்கல, பேசலை, அந்த பகுதிக்கு போகவும் இல்லை.
ம்.
அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலை பிரச்சனை நடந்தபோது யாருமே பேசலைங்க.
ம்.
அதிமுக கடுமையாக போராடிச்சு, சட்டமன்றத்தை டைமில் கூடிச்சு, அப்போ பேசினாங்க ஒழிய திமுகவிலேருந்து அம்மையார் கனிமொழி பெண்களுக்காகவே வாழ்கிற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
நீங்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் விதைகள் வந்து அதிகமாயிட்டான்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ அன்றைக்கு இருந்தை விட இரண்டு மடங்கு கூடுதலாக வருமானம் வருது.
ம்.
நீங்கள் அன்னைக்கு கூட கொரோனா சமயம்ங்க, கொரோனா காலத்தில் ரெண்டு வருஷ காலம் எந்த வருமானமும் அரசுக்கு இல்லாமையே நிர்வாகம் பண்ணாங்க.
ஆமா. வருமானம் இல்லாம. ம்.
அப்போது அன்றைக்கு பார்த்தீங்கன்னா மதுக்கடையை மூட சொல்லி கடுமையாக போராடினாங்க இதே திமுக.
ம்.
ஆனால் இன்றைக்கு மது வந்து இருபத்தி நாலு நாள் விற்கிறாங்க.
ம்.
நீங்கள் ஒரு கட்டுப்பாடே கிடையாதுங்க. நீங்கள் வேணாலும் எங்கே வேணாலும் போகலாங்க, எந்த கடைக்காலும் போகலாம், எப்போ வேணாலும் மது கிடைக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு மது கடைகளை வந்து ஒரு இல்லீகலாக எல்லா வேலையுமே பண்ணுறாங்க. இதை வந்து நீங்கள் பார் நடத்துகிறாங்க இல்லைங்களா, அந்த பார் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கடைகளை தவிர மீதி தொண்ணூறு சதவீத கடைகளுக்கு அனுமதியே இல்லை.
ம். ம்.
ஐந்து ஆண்டுகளாகவே இந்த அரசு நீதிமன்றத்தில் வழக்கு போட வெளியே வழக்கு போட வச்சு அந்த வழக்கு மூலமாகவே இல்லீகலாக நடத்துகிறாங்க.
ம்.
அப்போது ஒரு பெரிய அளவு வருமானம் வருதுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, டாஸ்மாக்கில் வாங்குற சரக்குன்னு சொல்கிறாங்க, கேட்டுப்பீங்க.
ம்.
அதாவது நீங்கள் கரூர் சரக்குன்னு பேர் வந்தது, பாதி சரக்கு அரசு சரக்கு, மீதி வந்து இல்லீகலாக கொண்டாந்து சரக்கு தான்.
ம். இல்லீகலா வருது.
அப்போ அதை விற்பனை பண்ணுறதுக்கு இவங்களே தயார் செய்து கம்பெனி மூலம் வருது. அப்போது வருமானம் பார்க்குற நோக்கத்தில் செயல்படக்கூடிய அரசா, வருமானம் அரசுக்கு அல்ல, தனிப்பட்ட சில நபர்களுக்கு தான் அதை செயல்படுத்தக்கூடிய வருமானம் அரசுக்கு இல்லை, பாதிப்பும் மக்களுக்கு வருது.
ம். ம்.
ஆனால் பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்லிக்கிறாங்க.
ம்.
ஆனால் இதை வந்து குறிப்பிட்டு கனிமொழியோ மற்ற பெண்கள் அமைப்பு, தமிழ்நாட்டில் இருக்கிற பல பெண்கள் அமைப்பு, அது கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், இல்லை விசிகாவில் இருக்கலாம், எந்த அமைப்பும் பாருங்கள் இன்றைக்கி யாரும் பேசவே இல்லை, எந்த அமைப்புமே பேசவே இல்லை.
ம். ஆமாமா. ம்.
அப்போது திமுக ஆட்சி நடத்துகிற போது தவறு செஞ்சாங்கன்னா அதை பேசாமல் மனதையாக இருந்துட்டு அதிமுக ஆட்சியில் சிறு தவறு நடந்தால் போதுங்க, முப்பதாயிரத்து மேலே போராட்டம் பண்ணாங்க அதிமுக ஆட்சியில்.
ம்.
இன்றைக்கி எந்த போராட்டத்தையும் எதுவும் பண்ணுறதே இல்லை. அப்படியே பண்ணினாலும் வரும் வரதராஜன் சொல்லி ஒரு காவல்துறை அதிகாரி கைது பண்ணி சரி சரி சிறையை வச்சாங்க.
ஆமா, கைது பண்ணாங்க.
அவர் ஒன்றுமே தப்பாக பேசல.
ம்.
அதாவது ஒரு உரிமையை கேட்கறது அவன் கடமை, யார் வேணாலும் பேசலாம். ஆனால் அவர் கைது பண்ணி வச்சாங்க. இப்போ சவுக்கு சங்கரை கைது பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இதே மாதிரி திமுகவை சேர்ந்தவர்கள் யார் தவறு செஞ்சாலும் கண்டுக்கிறதே இல்லை. எனவே இது மோசமான ஆட்சி என்பது அவர்கள் நடத்துகிறே தெரியுதுங்க. இதற்கான முடிவு விரைவில் வரும்.
உங்களோட நேரத்துக்கு ரொம்ப வந்து நன்றி சார். மீண்டும் இதே மாதிரியான ஒரு அரசியல் காணொளியில நம்ம சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, நன்றி.